இரவு பகலாக சில வேளை எங்களுக்கு நாளைக்கு கொண்டு இப்போ எங்களுக்கு நாளாண்டைக்கு கிளிநொச்சி போகிறதுக்கு இவ்வளோ பக்கிங்கும் காணாது. இரவிரவாக நித்திரை முழிச்சு தான் இன்றைக்கு நைட்டுக்கு நாளைக்கு நைட்டுக்கு பகலுக்கு நித்திரை முழிச்சோம்னு சொன்னால் தானே அவ்வளோ பக்கெட்டை மடித்து ஒரு 200-300 பக்கிங் அடித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
பகல்ல சேல்.
எங்கே போனாலும் ரெண்டு பேரும் தானே. அப்போ கேப்பினம் ரெண்டு பேரும் உங்களுக்கு இதை கொண்டு வந்து பிஸ்னஸ் செய்கிறதுக்கு கட்டுமோண்டு கேப்பினம். அப்போ இவர் டக்குன்னு சொல்லுவார், வீட்டில் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான், வெளியில் வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான். அப்போ நாங்கள் சேர்ந்தே செய்கிறது அது ஒரு சந்தோஷம் தானே, இதில் என்ன கஷ்டம்? ஐயோ நான் இந்த கரடு முரடான அந்த காடு காடாக ஏறி இறங்கி இந்த மூலிகை இலியலை பிடிங்கொண்டு வந்து கஷ்டப்பட்டு இந்த மாவை திரித்து வைக்க ஒரு சனமும் வேண்டும்.
உழைத்து வாழும் மனிதர்களுடைய கதைகள் இந்த சமூகத்திற்கு கலங்கரை விளக்காகி ஒளிகாட்டக்கூடியவை. அத்தகைய முயற்சிகளில் ஈடுபட்டு முன்மாதிரியாக திகழ்கின்ற மனிதர்களுடைய கதைகளை ஒவ்வொரு வாரமும் தலா ஒவ்வொரு நிகழ்ச்சியாக்கி அழைத்து வருகின்ற நாங்கள் இம்முறை முல்லைத்தீவின் தேவிபுர பகுதியை நோக்கி எமது கேமராவின் கண்களை சுழற விட்டோம். வெண்ணிறமான மணலும் தென்னஞ்சோலைகளும் பரந்து விரிந்திருக்க, தென்னம் மட்டைகளும் கிடுகு வேலிகளும் கண்களை கவர, வெயில் தணிந்த நிலம் வரவேற்க, உணவு உற்பத்திகளை தாங்கிய வீடொன்று எங்களை வரவேற்றது. கோவிட் பெருந்தொற்று கொடுத்த பொருளாதார அழுத்தத்தின் மத்தியில் தொழில் தேடிய பயணத்தில் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை அடையாளம் கண்டதன் விளைவே குறித்த உற்பத்தி பொருட்களாகி விரிந்து நிற்கின்றன. கணவனும் மனைவியுமாக இணைந்து பயணப்படுகின்ற பயணத்தில் ஒருவருக்கொருவர் இணையாகி உள்ளூர் உற்பத்திகளுக்கு பெறுமதி சேர்த்து சந்தைப்படுத்தி வருகிறார்கள்.
என்னுடைய பேர் வந்து சிவநாதன் ராஜினி. நாங்கள் இந்த தொழிலை ஆரம்பித்தது வந்து 2015ஆம் ஆண்டு. ஆரம்பம் வந்து நாங்கள் மஞ்சள் உற்பத்தி தான் ஆரம்பித்தோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் கொரோனா பிரச்சனை நேரம் மக்கள் சரியாக கஷ்டப்பட்டவே மஞ்சள் வந்து 10,000 15,000 வரைக்கும் கிலோ போனது. ஒரு 10 கிராம்னு சொன்னாலே நாங்கள் 125 ரூபா 150 ரூபா அப்படி தான் வேண்டினோம், நாங்களே வேண்டினோம் நாங்கள். அதனால் நான் முடிவெடுத்தேன், மக்கள் வர்ற துன்பத்தை கொஞ்சம் குறைக்கணும்னு சொல்லி, நோயையும் குறைக்கிறதா விலையையும் குறைச்சி மக்களுக்கு உதவி செய்யணுமென்ற ஒரு எண்ண பங்கு தான் இருந்தது எனக்கு. அப்போ அதனால் பச்சை மஞ்சள் எடுக்கக்கூடிய வசதி இருந்தது. வவுனியாவில் வந்து 120 ரூபா 150 ரூபா வரைக்கும் பச்சை மஞ்சள் எடுத்த நாங்கள். அப்போ 50 கிலோ 100 கிலோன்னு சொல்லி நாங்கள் ஒரு தடவை இவர் ஹஸ்பண்ட் மோட்டர் பைக்கில் தான் போய் கட்டி கொண்டு வருவார். அப்போ கட்டி கொண்டு வந்து நாங்கள் அதை வந்து ஆவியில் அவிப்போம். அவிச்சு போட்டு பிறகு அதை காய வச்சு பொலுஸ் பண்ணி அதன் பிறகு திரித்து பிறகு நாங்கள் முதல் முதல்ல வந்து அந்த கச்சான் பாக்கெட்டு 10 ரூபா அந்த 50 ரூபா கச்சான் பாக்கெட்டில் தான் முதல் முதல் கட்டி கடைகளுக்கு கொண்டு போனாங்க. இப்போ இது வந்து அந்த மறக்க முடியாத ஒரு சம்பவம்ன்றதால இதை நான் சொல்கிறேன். அப்போ 4-5 கடைகளுக்கு நாங்கள் போய் கேட்டோம். நாங்கள் தனியாக மஞ்சள் தான் எங்களோட சொறி மஞ்சள் தூள் கொண்டு வந்திருக்கிறோம், 1/4 கிலோ எடுப்பீங்களோன்னு சொல்லி கேட்கல. அந்த கடைக்காரர் எல்லாம் சொல்லிச்சுன்னா, ஐயோ இது நண்டு என்ன வண்டு தான் ஊறும், இந்த மஞ்சள் எங்களுக்கு வேண்டாம். மற்றது அவியல் 10,000 15,000 விற்று கொண்டு கேட்கல, எங்கள்கிட்ட 1000 1500 தான் கேட்டவியல். அப்போ நாங்கள் கொடுக்கல, அப்படியே கொண்டு வந்து வச்சு போட்டு பிறகு கடற்கரை சைட்டில் ஒரு 2-3 கஸ்டமரை ஒழுங்குபடுத்தினாங்க. அப்போ அவை வந்து கடல் தொழில் செய்கிறதால மீனுக்கும் நிறைய மஞ்சள் தேவைப்படுறது, அங்கால நோயும் கொஞ்சம் கூடுதலாக இருந்ததால் அப்போ அங்கால ஒரு 1/4 கிலோ 1/4 கிலோ சொப்பின் பேக்கில் தான் முதல் முதல் நாங்கள் கட்டி கொண்டு போய் கொடுத்தோம். நாங்கள் 250 ரூபா 1/4 கிலோன்னு சொல்லி 1000 ரூபா அப்படி ஒரு முதல் முதல் ஒரு 5 கிலோ மஞ்சள் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வந்தோம் நாங்கள். அதன் பிறகு அவியல் தொடர்ந்து எங்கள்கிட்ட மஞ்சள் அவியலே ஃபோன் பண்ணி நீங்கள் மஞ்சள் கொண்டு வாங்கோ கொண்டு வாங்கோன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்தது. டிஎஸ் ஆஃபீஸில் போய் அங்கே சிறுகை தொழில் அபிவிருத்தி உத்தியோகத்தரை சந்தித்தேன். நாங்கள் இப்படி ஒரு மஞ்சள் உற்பத்தி செய்வோம், மக்களுக்கு உதவுறது, மக்கள்கிட்ட நல்லெண்ண கருத்தில் கொண்டு தான் நாங்கள் இந்த தொழிலை ஆரம்பித்தோம் நாங்கள் சார். இதுக்கு கடைக்காரர் ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லை, என்ன செய்யலாமான்னு. இப்போ அவர் தான் எங்களுக்கு முதல் முதல் அறிமுகம் செய்தவர். நீங்கள் மஞ்சள் உற்பத்தியை செய்யுங்கோ, நல்ல விஷயம், ஆனால் மஞ்சள் உற்பத்தியோடு மட்டும் நிற்காதீங்கோ, இதோட நீங்கள் இப்போ ஆரம்ப காலத்தில் பண்டக்கால பாரம்பரிய உணவுகளை கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு சொல்லி முருங்கை இலையை பிடுங்கி முருக்கமிலமா, வெள்ளாரையை பிடுங்கி வெள்ளரமா, குறிஞ்சா இலையை பிடுங்கினீங்கன்னு சொன்னால் குறிஞ்சாமா. அப்போ நிறைய ஹாஸ்பிட்டல் மருத்துவ ரீதியாகவும் நீங்கள் அதை குறைச்சி கொள்ளலாம், மக்களுக்கான நோய்களை குறைச்சி கொள்ளலாம், நீங்கள் இதை செய்யுங்க, ஒருக்கா செய்யுங்கன்னு சொல்லி சொன்னார்.
உள்ளூரில் கிடைக்கக்கூடிய விற்பனை தளங்களும் கண்காட்சிகளும் மாவட்டம் தாண்டிய நிறுவனங்களுடைய சந்தைப்படுத்தல் தளங்களுமே இவர்களுடைய உற்பத்திகளுக்கான சந்தை வாய்ப்பினை வழங்கி வருகின்றன.
முதல் முதல் மஞ்சள் தூள் ஆரம்பித்த நாங்கள், பிறகு மூலிகை மாக்கள் ஆரம்பித்த நாங்கள். அதுக்கு பிறகு யோசித்தோம் சத்துமா செய்வோம். இப்போ எல்லாரோடையும் ஒப்பிட்டு நாங்கள் ஒரே மாதிரி செய்யக்கூடாது, வித்தியாசமாக கொண்டு போவோம்னு சொல்லி அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் டிஸ்கஸ் பண்ணி, ஹஸ்பண்டு நானும் தான் என்ன விதமாக செய்வோம்னு சொல்லி முதல்ல ஒரு அரசுவை சத்துமாண்ட சிறுவர்களுக்கும் நவதானிய சத்துமான்னு சொல்லி பெரியவர்களுக்கு மட்டும் ரெண்டு தரம் பிரித்து செய்த நாங்கள். அது எங்களோட கிராமப்புற மக்கள் தானே, அவை வந்து அந்த 50 ரூபா வித்தியாசம். சிறுவர்களுக்கான அரசுவை சத்துமா வந்து 250 ரூபா 1/4 கிலோ, பெரியவர்களுக்கான நவதானிய சத்துமா வந்து 300 ரூபாக்கும் கொடுத்த நாங்கள். அப்போ எல்லாருமே படித்த மட்டத்துலேருந்து பிஓசி மேனேஜர்லேருந்து எஜுஎஸில் வேலை செய்கிறாக்கள், கிராம மட்டங்க எல்லாருமே இந்த அரசுவை சத்துமாவை விரும்பலை. ஏன் அதில் தானே கூட இருக்குது தானியம், சோளம் கச்சான் எள்ளு போடுறதால நாங்கள் நினைச்சது சில பல சிறுவர்களுக்கு அது ஒத்து வருதோ தெரியாண்டு தான் நாங்கள் தரம் பிரித்த நாங்கள். பிறகு வேறு பெற்றோர் வந்து சொல்லிக்கல, எங்களுக்கு அரசுவை வேண்டாம், நீங்கள் நவதானிய சத்துமாவையே தாங்கொண்டு சொல்லி. அப்போ நாங்கள் அப்படியே நவதானிய சத்துமாவை அப்படி இந்த அரசுவை சத்துமாவை விட்டுட்டு நவதானிய சத்துமாவே ஃபுல்லாக செய்ய வலிக்கிட்டாங்க. அப்போ பிறகு இப்போ போன இந்த வருஷம் வெட்டாப்பிள்ளைக்கு தான் இந்த லேபிள் அடித்தேன் நாங்கள். வெட்டாப்பிள்ளையை கொண்டு போனாங்க. அந்த நேரம் தான் இவை RDF-காரரும் எங்களுக்கு இந்த வறுக்கிற மெஷின் தந்தவை, அவை ஒரு சீலரும் வறுக்கிற மெஷினும் தந்ததால் எங்களுக்கு நிறைய உதவியாக இருந்தது. நாங்களே இல்லாட்டிக்கு எங்களுக்கு 1 கிலோ மா திரித்து வறுக்கிறதுக்கு 100 ரூபா முடியும் மில்லில் கொண்டு போனோம்னு சொன்னால். இப்போ எங்களுக்கு 50 ரூபா தான் முடியும். திரிக்கிற கூலி மட்டும்தான், வறுக்கிற கூலி நாங்கள் இங்கே எங்களோட மிஷினில் வறுத்துக்கொள்வோம். இப்போ அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கும் அவைக்குத்தான் நான் நன்றி சொல்லணும் இந்த மெஷின் தந்ததால். இப்போவும் எங்களுக்கு 2-3 நிறுவனங்கள் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கணும். இந்த மில்லால் தான் எங்களுக்கு கூடின சிரமம். இந்த மஞ்சள் எல்லாம் நாங்கள் ஒரு 10 கிலோ மஞ்சள் திரிச்சோம்னு சொன்னால் 1 கிலோ மஞ்சள் வேஸ்ட் ஆகும் எங்களுக்கு. மில்லிலேருந்து தட்டி எடுத்து தர மாட்டாங்க, அதை ஒட்டிட்டுன்னு சொல்லிட்டு அவியல் பிறகு தட்டி எடுப்பினோம். ஒரு கடைசி ஒரு அரை கிலோவாவது தட்டி எடுப்பினோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்காது. அப்போ நாங்கள் அதுக்கு காசையும் கொடுத்தோம். 150 ரூபா 1 கிலோ மஞ்சள் திரிக்க, அதுலேயும் 1 கிலோண்டா எங்களுக்கு 250 ரூபா வேஸ்ட் ஆகுது 1 கிலோ மஞ்சளுக்கு.
அதில் இப்போ 3000 ரூபா ஒரு கிலோ மஞ்சள்னு சொன்னால் ஒரு கிலோ மஞ்சள் காசு அதில் இல்லாமல் போகுது. எங்களுக்கு கூலியும் போகுது, ஒரு கிலோ மஞ்சளும் இல்லாமல் போகுது. இப்போ அதனால் நாங்கள் இங்கே இப்போ எங்களுக்கு அரமானியத்துக்கு கதைச்சிருக்கிறோம். அப்போ மில்லொண்டு தாரேன்னு சொல்லியிருக்கணும். அப்போ அது தந்தால் அதுவும் தந்தால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ கிறிசலிஸ்ன்னு சொல்லி ஒரு நிறுவனம் அவியலும் கொஞ்சம் எங்களுக்கு இப்போ அந்த ஃபிட்டிங் அது லெவல் சீட் அடிக்க நீட்டாக இருந்தாலும் எப்படியோ தூசிகள் இல்லாமல் நாங்கள் நீட்டாக செய்யணும்னு சொல்லி அந்த செய்கிற 2 ரூமுக்கும் கேட்டிருக்கிறோம் லெவல் சீட் அடித்து தர சொல்லியாண்டு. மற்ற கரண்ட் வசதி நாங்கள் செய்திருக்கிறோம், முற்று முழுதாக பூர்ணமாக செய்யலை. இப்போ போன வருஷம் பனங்கிழங்கு சீசனுக்கு நாங்கள் என்ன செய்யணாங்கள், ஒடியல் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. பச்சை பனங்கிழங்காவே நாங்கள் எடுத்து கொண்டு வந்து நாங்களே அவிச்சு நாங்களே காய விட்டு அதை உடைச்சி நீட்டாக திரித்து புழுக்கொடியல்னு சொல்லி ஒரு ஒடியலும் பச்சையாக கிழித்து காய விட்டு பச்சை ஒடியல் மாவும். இப்போ புழுக்கொடியலை வந்து நாங்கள் குழைச்சி சாப்பிடலாம். பச்சை ஒடியலை வந்து நாங்கள் கூழ் காய்ச்ச பயன்படுத்தலாம், புட்டை வைக்கலாம். அப்படி இந்த வருத்தங்களோட சம்மந்தப்பட்டாக்களுக்கு மற்ற சுகர்காரர் கூட நாங்கள் செய்கிற மூலிகை மாக்கள் குரக்கன்மா ஒடியல்மா எல்லாமே வந்து சுகர், கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் எல்லாத்துக்குமே ஒரு நோய்களை குறைக்கிற மாதிரியான ஒரு உற்பத்தி தான் எங்களோட உற்பத்தி. எல்லாற்ற உற்பத்திலையும் எங்களோட உற்பத்தி வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. மஞ்சளும் வந்து கலப்படமற்றது, எல்லா பொருட்களுமே வந்து கலப்படமற்றதும் கெமிக்கலற்றதுமான ஒரு உற்பத்தி தான் எங்களோட எஸ்ஆர் சிறுகை தொழிலகம் என்று சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அதோட மட்டும் நிற்கலையே. பிறகு என்ன செய்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ஆஃபீஸில் கொண்டு போய்க்குள்ள சொல்லுவினோம் எல்லாமே புட்டு வீட்டை கொண்டு போய் புட்டை வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, கொண்டு வாரீங்கள், உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி ஏதாவது கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்பினோம். அப்போ அதன் பிறகு நாங்கள் என்ன செய்யணாங்க, காஞ்ச கச்சானை வண்டி வறுத்து பேக் பண்ணி கொண்டு வரோம். நாங்கள் கச்சான அலுவா செய்து கொண்டு வரோம். நாங்கள் முறுக்கு, பொரிமா, பூந்தி லட்டுன்னு சொல்லி இப்போ ஒரு 7-8 ஐட்டம் எள்ளு உருண்டை, எள்ளுப்பான்னு சொல்லி இப்போ உடனே சாப்பிடக்கூடிய மாதிரியும் நாங்கள் நிறைய பொருட்களை நாங்களும் செய்கிறோம். வெளியிலேயும் சில பெண் தலைமை குடும்பங்களுக்கு நாங்கள் தொழில் வாய்ப்பை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு உதவி செய்கிறதுன்ற நோக்கமும் நிறுவனங்கள் வந்து அதுதான். இப்போ நாங்கள் இன்னும் 4 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுமன்றது தான் அவையோட நோக்கமும் எங்களோட விருப்பமும் அதுதான். ஊரில் 4 பேர் பெண்கள் கஷ்டப்படக்கூடாது, அவைக்கு நாங்கள் அவையை முன்னேற்றி விடணுமென்று சொல்லி நாங்கள் இல்லாத காலத்தில் நீங்கள் இந்த தொழிலை தொடரணும் என்று சொல்லித்தான் நாங்கள் அவைக்கும் சொல்லி சொல்லித்தான் ஒரு ஒரு உற்பத்தியை அவைகிட்ட பெற்று கொண்டிருக்கிறோம்.
சத்துமாக்கள், சமையல் சுவையூட்டிகள், அரிசிமா, குரக்கன்மா வகைகள், மோர் மிளகாய், உப்பு மிளகாய், ஊறுகாய் என்று நமது நிலத்தின் சுவையை எடுத்து வருகிற இத்தகைய உற்பத்திகள் நுகர்வோர்களால் வரவேற்கப்பட வேண்டியவை. இவை உள்ளூர் விவசாயிகளின் கரங்களுக்கு கனம் கொடுப்பதோடு நஞ்சற்ற உணவு நுகர்வினையும் உறுதி செய்கின்றன. தவிர உள்ளூர் பொருளாதாரத்தின் பணச்சேமிப்பினையும் உறுதிப்படுத்துவதோடு பொருளாதார நிரம்பலையும் வளமூட்டுகின்றன என்பது கனதியான உண்மை.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் குறிஞ்சாமா. இதில் வந்து குறிஞ்சா இலையும் அரிசியும் கலந்துருக்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் அரிசி பச்சரிசி மாவில் புட்டை வைக்கிற மாதிரி எல்லாமே செய்யலாம். புட்டை வைக்கலாம், இடியப்பமாக வைக்கலாம், களி கிண்டலாம். இன்னும் கொஞ்சம் அரிசிமா சேர்க்கலாம், விரும்பினால் சேர்க்கலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தனியாகவும் அவிக்கலாம். சுடு தண்ணி தான், வேறு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அரிசிமா புட்டை வைக்க தெரிஞ்ச பெண்கள் கூடுதலாக இது செய்கிறது இலகு. அரிசிமா புட்டை விட இது வந்து நல்லா சொப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும், காயாது. ரெண்டா இலை பச்சை இலையாக நாங்கள் போடுறோம். சில பேர் காய வச்சு அந்த முருகை வச்சு உறுத்திட்டு போடுறேன்னு சொல்கிறவே நாங்களும் அப்படி செய்கிறோம் இல்லை. என்னென்னு சொன்னால் அதுன்ற இலையன்ற சத்து பச்சையம் அதில் வராது. அப்போ நாங்கள் பச்சையாக போடுறபடியாக வந்து பச்சையம் கூட நிறைவாக சேருமன்றதால நாங்கள் பச்சையாக போட்டு பிறகு வறுக்கிறோம். இது வந்து கூட 6 மாதம் இருக்கும். நாங்கள் வறுத்து பேக் பண்ணினோம்னு சொன்னால், காற்று போகாமல் வச்சோம்னு சொன்னால் 6 மாதம் இருக்கும். ஆனால் நாங்கள் 3 மாதம் 4 மாதம்தான் நாங்கள் டேட் போட்டு கொடுக்குறது, விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இதை வந்து கூட கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், சுகர்காரர் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவினோம். என்னென்னு சொன்னால் கிழமையில 2 தரம் நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வர நோய்களை குறைக்கலாம். கூடுதலாக நோய்களை நாங்கள் குறைச்சி கொண்டு போகலாம். குளுசை குடிக்கிற வீதத்தை குறைக்கலாம். இது 1 கிலோன்ற விலை வந்து நாங்கள் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னென்னு சொன்னால் இலியல் எடுக்கிறது சரியான கஷ்டம். மற்றது திரிச்சு கொள்ள இயலாது, எல்லா மில்காரரும் திரித்து தர மாட்டாங்க. இங்கே ஒரே ஒரு மில் தான் இருக்குது. அந்த மில்லிலேயே பேசி பேசித்தான் நாங்கள் கொண்டு போனால் பேசி பேசித்தான் மாட்டேன்னு கஷ்டப்பட்டு தான் திரித்து தருவினோம். ஆனபடியால் இதுன்ற விலை வந்து 800 ரூபா. இதை வந்து நீங்கள் எப்படியும் கறியோடையும் சாப்பிடலாம், கூட பால் கறி வச்சு சாப்பிடலாம், பொரியல் சாப்பிடலாம், இல்லாட்டி சீனியும் தேங்காய் பூவும் போட்டு சாப்பிடலாம், எப்படியும் சாப்பிடலாம். ஆனால் எல்லாரும் கூட நினைக்கிறது கசக்குமென்று சொல்லி, கூடுதலாக இலியன்னு சொன்னால் கசக்குமென்று தான் உடனே கேப்பினம் எங்கள்கிட்ட, இது கைக்காதோ கசக்காதோண்டு. அப்போ நான் சொல்கிறது ஒன்றுமே செய்யாது. ஆரம்பத்தில் நானும் செய்ய முன்னுக்கு அப்படித்தான் நினைச்சேன் நான். ஆனால் எந்த ஒரு கசப்புத்தன்மையும் இல்லை. சுட சுட சாப்பிட்டா நல்ல ஒரு வாசனை, இந்த இலையின்ற வாசனை தான் வரும், வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை. இது வந்து குறிஞ்சாமா.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது நாங்கள் கறி காய்ச்சுற முருக்கம் இலை, முருங்கை இலை, முருங்கைக்காய் அந்த அதில் வர இலை முருங்கை இலை மா. இதுக்கும் அரிசியும் இலையும் தான் கலந்துருக்கிறோம். அதே மாதிரி பச்சையாகத்தான் போட்டு திரிக்கிறோம் நாங்கள். திரிச்சிட்டு வறுப்போம். அப்போ இதுன்ற விலையும் வந்து கீரை மூலிகை மாக்கள் வந்து எல்லாமே நாங்கள் ஒரே விலைக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். 800 ரூபாய்க்கு தான். 900 ரூபா அடித்த விலை, அதிலேருந்து குறைச்சி 800 ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவும் வந்து இது வந்து பெரியவர்கள் சிறியவர்கள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். கறி முருங்கையில் தானே, அது வந்து நிறைய உணவு தானே, இரும்பு சத்தும் இருக்குது. ஆனபடியால் எல்லாருக்கும் பொருத்தமான மாண்டபடியால் நாங்கள் இதையும் முருங்கையில மாவையும் தெரிவு செய்திருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வெள்ளாரமா. வெள்ளாரக்கீரையும் வந்து பிள்ளைகளுக்கு ஞாபக சக்திக்கு மூளை வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே கூட விரும்புகிற, எல்லாருமே கூட விரும்புகிறது, ஞாபக மறதிகளுக்கு நல்லமன்னு சொல்லி வெள்ளாரை கீரைகள் தான் இப்போ நாங்கள் தேடி எடுக்கலாம். கொஞ்சம் நிறையா எடுக்கிறபடியால் அதுக்கான தோட்டம் பெரிய அளவில் இருக்கணும். நாங்களும் கொஞ்சம் வச்சிருக்கிறோம், ஆனபடியாலும் காணாது. நாங்கள் வேறு வேறு இடங்களில் ரெண்டு பேரும் நானும் ஹஸ்பண்டும் திரிஞ்சு கீரைகள் தேடி கொண்டு வந்து தான் இது கஷ்டப்பட்டு திரித்து கொடுக்குறது. இதே மாதிரி இன்னும் 2 மூலிகை மாக்கள் செய்த நாங்கள், அது இதில் இல்லை. முடக்கத்தன்மா, பொன்னாங்கானிமா, மான்பாஞ்சான்னு சொல்லி 6 மூலிகை மாக்கள் செய்த நாங்கள். இப்போ அந்த 3 மாவும் முடிஞ்சுது. இப்போ அந்த மாக்களை முடக்கத்தான் எல்லாம் இந்த கை கால் குத்து உழைவு அதுகள் இந்த வாய்வு எல்லாத்துக்குமே நல்லமன்னு சொல்லி கூட முடக்கத்தான்மான்னு சொன்னால், ஆனால் சரியான கசப்பு, ரசம் வச்சோம்னு சொன்னாலே சரியான கசப்பு தான். ஆனால் இது நாங்கள் தண்டுகள் இலைகள் எல்லாமே போட்டு திரிக்கிறது. ஆனால் எந்த விதமான ஒரு கசப்பும் இருக்காது. சுட சுட சாப்பிட்டோம்டா எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. இப்போ குரக்கன்மா இந்த மூலிகை மாக்கள் எல்லாம் இப்போ நாங்கள் சோறு கறி சாப்பிட்ற மாதிரி ஆற வச்சு சாப்பிட இயலாது. இந்த ஆற வச்சு சாப்பிட்டா അതിൻ്റെ தன்மை கெட்டு போயிடும், சுவை இருக்காது. ஆனபடியால் நாங்கள் இந்த குரக்கன்மாவையும் இந்த மூலிகை மாக்களையும் நாங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்டா. டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் புட்டா வீரதுக்கு இவ்வளோ மாக்களும் ஒரு 10 நிமிஷம் காணும். குழச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த குரக்கன் மாவும் விடுபட்டது. பண்டக ஆரம்ப காலத்தில் இருந்தது பாரம்பரிய உணவாக, தற்காலத்தில் வந்து விடுபட்டிருந்தது. இப்போ நாங்கள் அதை தூண்டி விட்டுருக்கிறோம், எல்லாரையும் மீளெழுப்பி விட்டுருக்கிறோம். இந்த இந்த சாப்பாடுகள் சாப்பிட்டா கூட நோயில் இருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம், நோயெல்லாம் குறைக்கலாம்னு சொல்லி. மற்ற அங்கே டாக்டர்ஸும் பேசுகிறது கூட குரக்கன் மாவை வேண்டி சாப்பிடுங்கோ, மூலிகை மாக்களை வேண்டி சாப்பிடுங்கோண்டு.
குரக்கன்மா இது வந்து அரை கிலோ பக்கெட்டு. நாங்கள் கிலோ வந்து 1000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 1100 ரூபா அடித்த ப்ரைஸ். 1100லேருந்து 100 டிஸ்கவுண்ட்டாக விட்டு 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சத்துமா வந்து எல்லோரும் முக்கூட்டமாக இங்கூட்டமாகவே 1200 தான் வெளியில் போகுது. ஆனால் இது வந்து 9 தானியம் போட்ட சத்துமா, நவதானிய சத்துமா. இது வந்து அரை கிலோ 600 ரூபா, 650 ரூபா அடித்த ப்ரைஸ். 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 1200 ரூபா கிலோ போகுது. இது வந்து இந்த மாக்கள் எல்லாமே மூலிகை மாக்கள் எல்லாமே 800 ரூபா தான் கிலோ. அரை கிலோ 400 ரூபா. மஞ்சள் தூள் வந்து இது வந்து 100 கிராம். 100 கிராம் வந்து 480 ரூபா அடித்த ப்ரைஸ். 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னென்னு சொன்னால் இதில் கலப்படமற்ற மஞ்சள் தூள். எல்லாருமே பார்த்து முடியும். எங்கள்கிட்ட விரும்பி வேண்டுவினோம். உங்களோட மஞ்சள்ன்னு சொன்னால் நாங்கள் யோசிக்க தேவையில்லை, கண்ணை மூடிட்டு வேண்டிட்டு போகலாம்னு சொல்லி நம்பர் 1 மஞ்சள். இது வந்து 1/4 கிலோ மஞ்சள் 1200 ரூபா அடிச்சிருக்கிறோம். 1000 ரூபாய்க்கு கொடுப்போம். என்று சொன்னால் சில வேளை கடைகளுக்கும் போடுறதால நாங்கள் ப்ரைஸை வந்து கொஞ்சம் எங்கள்கிட்ட கடைக்காரர் நாங்கள் விற்கிற விலையிலேருந்து கூடத்தான் விற்பினோம். அதனால் நாங்கள் 1200 ரூபா ப்ரைஸ் அடிச்சிருக்குது. இது வந்து 50 கிராம் மஞ்சள். இது வந்து அடித்த ப்ரைஸ் வந்து 240 ரூபா. 200 ரூபாய்க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இதே மாதிரி இதில் 25 கிராம் அடித்த நாங்கள் 120 ரூபா அடிச்சுட்டு 100 ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டு இருக்கிறோம். இது மோர் மிளகா. இது வந்து 100 ரூபா ஒரு பக்கெட் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து புழுக்கொடியல்மா குழைச்சி சாப்பிட்றது. இப்போ நாங்கள் அவிச்சு கஷ்டப்பட்டு செய்கிறதால உப்பு முறை செலவு இருக்கிறதால இது 550 ரூபா. இதே மாதிரி பச்சை ஒடியல் வந்து 500 ரூபா, 50 ரூபா குறைச்சி 500 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு இருக்கு. இப்போ இதை விட இன்னும் எங்கள்கிட்ட நிறைய உணவுப் பொருட்கள் தின்பண்டங்கள் எல்லாம் இருக்கிறது, இன்றைக்கு இல்லை. அதுகளெல்லாம் ஒவ்வொரு விலையில் நாங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதில் பார்த்தோன்னா ஊறுகாய், மோர் மிளகாய், பூந்தி லட்டு, எள்ளுருண்டை, வறுத்த கச்சான், கச்சான் அல்வா, இதுகள் எல்லாமே நாங்கள் இப்போ ஓர்டருக்கு யாரும் ஓர்டர் தந்தால் டக்குண்டு நாங்கள் அதுக்குரிய ஒழுங்காக செய்து அடித்து கொடுப்போம். இப்போ இதெல்லாம் சில பூந்தி லட்டெல்லாம் வைக்கல, அது ஒரு கிழமை பொருள் தான். அதே மாதிரி எள்ளுருண்டையும் வந்து வைக்க இயலாது, நாங்கள் ஒரு மாதத்துக்குரிய பொருள். அதனால் அதை நாங்கள் ஸ்டொக் பண்ணுறதில்லை. இப்போ இது எல்லாமே கூடுதலாக 6 மாதம், 4 மாதம், 3 மாதம் இருக்கக்கூடிய பொருட்கள்ன்றதால நாங்கள் சேமித்து வச்சிருக்கிறோம். இப்போ வெளிநாட்டில் யாரும் ஆர்டர் ரெண்டு கேட்டாலும் நீங்களும் சரி எங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுத்து தந்தால் நாங்கள் அதுக்குரிய மாதிரி நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட இப்போ தொடர்பு கொள்வினம்னு சொன்னால் இதை பார்க்குற நிறைய வெளிநாட்டு இங்கேருந்து போனாக்கள் எல்லாருமே பார்த்தா என்ன தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையானதை உறவுகள் மூலம் என்றாலும் சரி, இல்லாட்டிக்கு கொரியர் மூலம் என்ன மூலம் என்றாலும் கப்பல் மூலம் என்றாலும் நாங்கள் அனுப்பி வைப்போம். எந்த ஒரு தொழிலை செய்கிறேன்னாலும் இப்போ இதில் இருக்கிற உற்பத்திகள் செய்கிறேன்னு சொன்னால் நான் தனியாக கடைசி வரைக்கும் செய்ய இயலாது. மஞ்சள் என்று சொன்னாலும் அவிச்சு நான் அவிச்சு இறக்குறேன்னு சொன்னால் அவர் கொண்டாந்து வெளியில் காய விடுவார். பிறகு எனக்கு பாக்கு வெட்டியால் வெட்டி தருவார். பிறகு கொண்டு போய் திரிக்கிறதுக்கு போகிறதுக்கு ஹஸ்பண்ட். அப்போ தனியாக எந்த ஒரு வேலையும் வந்து பெண்களால் செய்ய முடியாதுன்னு இல்லை, ஆனால் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது ஹஸ்பண்டும் நானும் ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்யக்குள்ள வேலையை இலகுவாக கொண்டு போகலாம். ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கட்டும், இல்லாட்டி நாங்கள் இந்த கீரைகளெல்லாம் ரெண்டு பேரும் திரிஞ்சு தான் ஆஞ்சு கொண்டு வரோம். நாங்கள் இரவு பகலாக சில வேளை எங்களுக்கு நாளைக்கு கொண்டு இப்போ எங்களுக்கு நாளாண்டைக்கு கிளிநொச்சி போகிறதுக்கு இவ்வளோ பக்கிங்கும் காணாது. இரவிரவாக நித்திரை முழிச்சு தான் இன்றைக்கு நைட்டுக்கு நாளைக்கு நைட்டுக்கு பகலுக்கு நித்திரை முழிச்சோம்னு சொன்னால் தானே அவ்வளோ பக்கெட்டும் அடித்து ஒரு 200-300 பக்கிங் அடித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.
பகலில் சேல்ஸ், இரவில்.
எங்கே போனாலும் ரெண்டு பேரும் தானே. அப்போ கேப்பினம் ரெண்டு பேரும் உங்களுக்கு இதை கொண்டு வந்து பிஸ்னஸ் செய்கிறதுக்கு கட்டுமோண்டு கேப்பினோம். அப்போ இவர் டக்குன்னு சொல்லுவார், வீட்டில் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான், வெளியில் வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் தான். அப்போ நாங்கள் சேர்ந்தே செய்கிறது அது ஒரு சந்தோஷம் தானே, இதில் என்ன கஷ்டம்? இந்த முறை எங்களுக்கு திரிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணினவா. மற்ற சமையலுக்கும் அப்படிதான். நான் சமையலுக்கும் சரி, நான் முத்தம் கூட்டினேன்டா வீடு கூட்டிடுவா எழும்பி, சமையலுக்கு மரக்கறி வெட்டி தருவா. இந்த அப்படி அம்மாவும் எங்களுக்கு இருக்கிறதால இப்படி ஒரு வயசான அம்மாவோட இருக்கிறது அதை விட சந்தோஷம். இன்னும் ஒரு நீண்ட காலத்துக்கு அம்மா இருக்கணுமென்று தான் நாங்களும் சந்தோஷப்படுறோம். சில பெற்றோரை வந்து முதியோர் இல்லத்தில் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும். அதெல்லாம் உண்மையில் எங்களுக்கு சரியான வேதனை மாதிரி. பெத்த தாயை கொண்டே நாங்கள் லேலா கட்டத்தில் நாங்கள் பார்க்காம கஷ்டப்பட்டு முதியோர் இல்லத்தில் விடுறன்றது உண்மையில் அது சரியான ஒரு வேதனைக்குரிய விடயம். கூடுதலாக நான் அம்மாவே என்னோட தான் கடை, நானும் அம்மாவும் தான் கடை. இங்கே இந்த வீட்டுக்கு கூட நிறைய அம்மாவோட ஒத்துழைப்பு. இந்த மரங்கள் எல்லாம் கொண்டு வந்து இறக்கினா என்னோட சேர்ந்து தூக்கி எல்லாம் அடுக்கிறதுக்கெல்லாம் வருவான். அந்த அப்படி அம்மா நிறைய ஒத்துழைப்பு எங்களுக்கு. அம்மா நீண்ட காலம் இருக்கணும். எல்லாருமே இந்த அம்மாக்களை உதாசீனம் செய்யாமல் பெற்றோரை கடைசி வரைக்கும் வச்சு பார்க்கணுமன்றது தான் என்னுடைய ஆசை. இந்த முதியோர் இல்லம் எல்லாம் உண்மையிலே அனாதை ஆசிரமம் என்று சொல்லி இயங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெண்டா பிள்ளைகள் இல்லாத பெற்றோர் நாங்கள் ஒரு காலத்தில் அனாதை ஆசிரமத்துக்கு போகணும். என்னென்னு சொன்னால் எனக்கு பிள்ளைகள் இல்லை.
கணவன், மனைவி, தாய் என்று இணைந்து செயற்படுகின்ற இவர்களுடைய உற்பத்திகளின் விலை விவரங்களும் நியாயமாகவே காணப்பட்டன. எங்கிருந்தோ சந்தைகளுக்கு வருகின்ற கவர்ச்சியான பொதிகளை கொண்ட உற்பத்திகளை வாங்கியுண்டு அவற்றின் பின் இருக்கின்ற ரசாயன கலப்படங்கள், சுவையூட்டிகள் மற்றும் நிறமூட்டிகளால் தீங்குகளை அனுபவிப்பதை விட நமது நிலத்தில், நமது கண்களின் முன்னே, நமது கைப்பக்குவத்தில் செய்யப்பட்டு உள்ளூரின் சந்தைகளுக்கு வருகின்ற இத்தகைய உற்பத்தி பொருட்களை வாங்கி பயனடைவதோடு ஆரோக்கியமான வாழ்வினையும் கட்டியெழுப்பிக் கொள்ளலாம்.